Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது உடல் உள் உறுப்புகளில் கட்டிகள் நிறைய இடத்துல வருது, அது கேன்சராக மாறுகின்றது. அந்த மாதிரி வராமல் தடுக்கக்கூடிய வருமுன் பாதுகாப்போம் அப்படிங்கிற அளவில் முத்திரைகள் பார்க்குறோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தொண்டை உள்பகுதி. இந்த தொண்டை உள்பகுதியில் நிறைய நபர்களுக்கு கட்டிகள் ஏற்படுகின்றது. தைராய்டு பிரச்சனை ஏற்படும் பொழுதும் தைராய்டுனால வீக்கம் கட்டிகளாக மாறும். அப்போ தொண்டை உள்பகுதியில் கட்டிகள் வராமல் இருக்கணும்னா தைராய்டு, பேராதைராய்டு நன்றாக இயங்கணும். அதற்குரிய பயிற்சிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சிகள் இந்த மாதிரி கட்டிகள் உள்ளவங்களுக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இந்த பயிற்சி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எவ்வளோ வயதானாலும் தைராய்டு, பேராதைராய்டு நன்றாக இயங்கும். அந்த பகுதிகளில் கட்டிகள் வராமல் நாம் வாழக்கூடிய நிலையும் கிடைக்கின்றது. அப்போ இந்த பயிற்சிகளை நம்ம தினமுமே காலை மாலை காலை மாலை இரண்டு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அடிக்கடி கூறுவது போல் உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. அந்த நல்ல உடலுக்கு ஒரு சரியான ஓய்வு கொடுத்துக்கோங்க. நிறைய நபர்களுக்கு இரவு தூக்கமின்மை காரணமாக இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். அப்போ நமக்கு ஆழ்ந்த நிதிரை இருந்தால் தான் நம்ம உடம்புல சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள் எல்லாமே நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதே மாதிரி நாம் அந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகவே கூடாது. பீடி, சிகரெட்டு, ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி ஹேபிட்டுக்கு நம்ம அடிமையாகக்கூடாது. ஏன்னா ஆரோக்கியம் தான் நமக்கு முக்கியமான ஒன்று. ஒரு முறை உடம்புல அந்த மாதிரி ஒரு கேன்சர் அப்படிங்கிற டிசீஸ் வந்துருச்சு, கட்டிகளாக மாறி கேன்சராக மாறிடுச்சுன்னா அதற்கப்புறம் நம்ம நிறையா அவதிப்பட வேண்டியிருக்கும். அதிலிருந்து மீள்வது அப்படிங்கிறது ஒரு கடினமான மார்க்கம். ஆகையினால ஆரோக்கியத்தின் மீது விழிப்போடு இருந்து இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை எல்லோருமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தைராய்டு நன்றாக இயங்கும், பேராதைராய்டு நன்றாக இயங்கும், தொண்டை உள்பகுதியில் கட்டிகள் வராமல் வாழலாம். உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறிடும். யாருடைய உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறுகின்றதோ அவர்களுக்கு முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சூன்ய முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்துக்கிடணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உங்களது உணர்வு தொண்டை உள்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். தைராய்டு, பேராதைராய்டு அதனுடைய சரியான விகிதத்தில் சுரக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முதிரை சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. Then normal breathing. இந்த முதிரை செய்யும் பொழுது தொண்டை உள்பகுதியில் இருக்கக்கூடிய கட்டிகள் கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ கட்டிகள் இருந்துச்சு அப்படின்னா 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கிளி மூக்கு முத்திரை அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். தொண்டை உள்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். தைராய்டு, பேராதைராய்டு நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். தொண்டை உள்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். தைராய்டு, பேராதைராய்டு நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சிலே இருக்கட்டும். தொண்டை பகுதி, தொண்டை உள்பகுதியில் கட்டிகள் இருந்தால் கரைவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கிளிமூக்கு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. தொண்டை உள்பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ணுறாங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சூனிய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. Thyroid, parathyroid நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். தொண்டை உள்பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. தொண்டை உள்பகுதியில் கட்டிகள் இருந்தால் கரைவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கிளிமூக்கு முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். தொண்டை உள்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ ஜலந்தர பந்தம் சுகாசனத்தில் பண்ண போகிறாங்க. 2 கை சின்முத்திரை, 2 நாசுவழியும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சிக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு நேரம் பாருங்க.
Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க. சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியிட்டே நேராக வந்துருங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க. சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியிட்டே நேராக வந்துருங்க. இப்போ அப்படி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு தொண்டை உள்பகுதி விசுக்தி மையம். அந்த தொண்டை உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த பகுதியில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இது விசுக்தி மையம். தொண்டை உள்பகுதியில் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை தொண்டை உள்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம். இப்போ அப்படியே கை சூன்ய முத்திரை வச்சுக்கோங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னுடைய மேத்தில் கட்டை விரல். தொண்டை உள்பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். விசுக்தி மையம். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு 30 வினாடிகள் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படி சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னுடைய மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. உங்களது மூச்சோட்டத்தை தொண்டை உள்பகுதி விசுக்தி மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கிளிமூக்கு முத்திரை. உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை தொண்டை உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக ஒரு 30 வினாடி தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை காலை, மதியம், மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சாப்பிடுவதற்கு முன்பாக மிக நல்ல பலன் கிடைக்கும். தொண்டை உள்பகுதியில் கட்டிகள் வராது. தைராய்டு, பேராதைராய்டு நன்றாக இயங்கும். நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். குரல் வளம் நன்றாக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.